ஹலோ மக்களே, இன்றைக்கி ஒரு சூப்பரான தொக்கு ரெசிபி பார்க்கலாமா? இதை நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு கூட ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. பேச்சுலர்ஸாக இருந்தால் கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போயிடுங்க. சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். குழம்பு எதுவுமே தேவைப்படாது. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம பார்க்க போகிறது சின்ன வெங்காய தொக்கு. சீசன் டைம்லேயே இதை வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் இன் ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நான் ஒரு கிண்ணம் நிறையா வந்து சின்ன வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன். தோல் எல்லாமே எடுத்துகிட்டு ஒரு 2லேருந்து 3 தடவை நல்லா வந்து கழுவி எடுத்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ செய்ய போகிறீங்களோ அந்த அளவுக்கு சின்ன வெங்காயத்தை வந்து அதிகப்படுத்திக்கோங்க. இதில் சின்ன வெங்காயம் மட்டும்தான் அதிகமாக சேர்க்க போகிறதுனால உங்கள் வீட்டுக்கு அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ நான் செய்ய போகிறது 2 பேருக்கு ஒரு வாரத்துக்கு தாராளமாக பத்தும். நீங்கள் வேறு எந்த தொட்டுக்கையுமே வந்து செய்ய தேவையில்ல. சின்ன வெங்காயத்தை சாப்பரில் போட்டு நல்லா பொடியாக வந்து நறுக்கிக்க போகிறோம். உங்களால் கையால் எந்த அளவுக்கு பொடியாக நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நறுக்கிக்கோங்க. கொஞ்சம் கட் பண்ண மாதிரி இருந்தால் தான் இதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். தொக்கு மாதிரி உங்களுக்கு வந்து இருக்கும். உங்களால் கட் பண்ண முடியலன்னா நீங்கள் மிக்சர் ஜாரில் போட்டு ஒரு 2 தடவை வந்து பல்ஸ் பண்ணிங்கன்னா இதே மாதிரி இருக்கும். ரொம்ப பல்ஸ் பண்ணி பேஸ்ட் மாதிரி ஆக்கிடக்கூடாது. இப்போ பாருங்கள் எவ்வளோ பொடியாக நம்மளோட சாப்பர் வந்து கட் பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு பொடியாக இருக்கணும். நீங்கள் மிக்சர் ஜாரில் போடுறப்ப ஃபர்ஸ்ட் டைம் பல்ஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு 2 தடவை வந்து பல்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை தனியாக வச்சிடலாம். ஒரு வாணலை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. வாணல் சூடானதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. எப்பயுமே எதை நீங்கள் வறுக்கிறதா இருந்தாலும் வாணலை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேம் இல்லைனா ஸ்லோ ஃப்ளேமுக்கு கூட மாற்றிடலாம். அப்போ தான் நம்ம வறுக்கிற பொருள் வந்து கருகாமல் கரெக்டாக வந்து வறுபட்டுருக்கும். இப்போ நான் ஒரு ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம். என்னோடய கடுகு வந்து தாளிக்கிற கடுகுன்றதுனால கொஞ்சமாக சீரகம் உளுந்து வந்து இருக்குது. உங்ககிட்ட தனியாக கடுகு இருந்தால் ஒரு ஸ்பூன் வந்து கடுகு வந்து சேர்த்துக்கலாம். இல்லைன்னா தாளிக்கிற கடுகே நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகுக்கு 1/4 ஸ்பூன் வெந்தயம் வந்து சேர்த்துக்கணும். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு காஞ்ச மிளகா வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் 5 காஞ்ச மிளகா வந்து சேர்த்துருக்கேன். 4 காஞ்ச மிளகா, ஒரே ஒரு காஷ்மீரி சில்லி வந்து சேர்த்துருக்கேன். நம்மளுடைய தொக்கு நல்லா கலராக இருக்கணுன்றதுக்காக. உங்ககிட்ட காஷ்மீரி சில்லி இல்லைன்னா பரவாயில்ல, காஞ்ச மிளகா மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வறுத்துக்கோங்க. உங்களோட கடுகு வந்து நல்லா வெடிக்க ஆரம்பிக்கும். வெந்தயம் கலர் வந்து மாறி இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் வெந்தயம் வந்து கலர் மாறிடுச்சு. இதை எடுத்து தனியாக வந்து ஒரு பிளேட்டில் வந்து வச்சு ஆற விட்டுடுங்க. அதே வாணலில் எண்ணெய் வந்து சேர்த்துக்க போகிறோம். நம்ம இதை வந்து கொஞ்சம் ரொம்ப நாள் வச்சுக்க போகிறதுனால எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக வந்து சேர்த்தா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் அப்போவே வந்து காலி பண்ணிடுவீங்கன்னா எண்ணெய் வந்து கம்மியான அளவே வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 5 ஸ்பூன் நல்லெண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்க்குறப்ப தான் இந்த ரெசிபி வந்து ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். எந்த தொக்கு செஞ்சாலுமே நீங்கள் அந்த நல்லெண்ணெயில் வந்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக சீரகம் வந்து சேர்த்துக்க போகிறோம்.
எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நீங்கள் கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டிங்கன்னா உடனே வந்து பொரிஞ்சிரும். கடுகு எல்லாமே பொரிஞ்சதுக்கப்புறமா தான் நம்ம இதில் அடுத்த பொருளை வந்து சேர்க்கணும். இதில் ஒரு 20 பல் பூண்டு வந்து சேர்த்துக்க போகிறேன். பூண்டு இதில் இந்த மாதிரி சேர்த்து எண்ணெயிலே வதங்கி வேகிறப்ப நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு டிப் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் எந்த ரெசிபிலலாம் வந்து சின்ன வெங்காயம் வந்து சேர்க்குறீங்களோ, இப்போ காரக்குழம்பு வைக்கிறீங்கன்னா எந்த அளவுக்கு நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் எடுக்கிறீங்களோ அதில் கால் பங்கு வந்து பூண்டு சேர்த்திங்கன்னா அந்த குழம்பு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் சேர்க்குறப்பவே இந்த பூண்டையுமே சேர்த்து நல்லா அந்த எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறமா உங்கள் காரக்குழம்பை வச்சு பாருங்கள். அந்த காரக்குழம்போட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளுடைய பூண்டு நல்லா வதங்கிருச்சு. ஒரு 10 கருவேப்பிலை இலைகளுமே சேர்த்தாச்சு. கருவேப்பிலை இலைகளுமே நல்லா வந்து பொரிஞ்சிருச்சு. பூண்டு நல்லா ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை வந்து சேர்த்துக்க போகிறோம். நம்ம நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறதுனால சின்ன வெங்காயம் வதங்கிறதுக்கு ரொம்ப நேரம் வந்து எடுத்துக்க போகிறது கிடையாது. ரொம்ப சீக்கிரமாக வந்து வதங்கிடும். சின்ன வெங்காயத்தை சேர்த்துருங்க. சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் நல்லா அந்த எண்ணெயில் நம்மளுடைய சின்ன வெங்காயத்தை வதக்கிக்கணும். இந்த ப்ராசஸ் தான் நம்மளுடைய தொக்குக்கு நல்லா டேஸ்ட் வந்து கொடுக்கும். நல்லா ஒரு 5 நிமிஷம் கைவிடாமல் கொஞ்சம் வதக்கி விட்டுட்டிங்கன்னா நம்மளோட சின்ன வெங்காயம் வந்து நல்லா வந்து கண்ணாடி பதத்துக்கு வர ஆரம்பிச்சிடும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம இதில் வந்து மற்ற பொருட்கள் எல்லாமே வந்து சேர்க்கணும். பாருங்கள், நம்மளோட சின்ன வெங்காயம் வதங்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு மூடி போட்டு கூட நீங்கள் இதை வந்து மூடி வச்சிட்டிங்கன்னா சீக்கிரமாக வந்து வெந்துடும். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா பார்க்கலாம். பாருங்கள், 5 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்மளுடைய சின்ன வெங்காயம் கலரே மாறி இருக்குது பாருங்கள். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. அப்பப்போ நீங்கள் வந்து கிளறி விட்டுக்கோங்க. எண்ணெய் பத்தலைன்னு நினச்சா நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம், ஏன்னா அடி பிடிச்சிரும். இப்போ நம்மளுடைய சின்ன வெங்காயத்தில் இருக்க தண்ணி எல்லாமே வந்துட்டு நல்லா வதங்கியிருக்கு. நல்லா ஒரு மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்திருக்கு பாருங்கள். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்க போகிறோம். பெருங்காயத்தூள் நல்லா ஒரு தாராளமாக ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. தூள் பெருங்காயம் தான் சேர்க்கணும். கட்டி பெருங்காயம் தான் உங்ககிட்ட இருக்குன்னா நம்மளுடைய கடுகெல்லாம் வறுத்தோம் இல்லைங்களா, அப்போவே கட்டி பெருங்காயத்தையும் வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் உங்களுடைய பெருங்காயத்தோட வாசனை நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பெருங்காயம் வந்து சேர்த்தாச்சு. புளி நல்லா கெட்டியாக கரைச்ச புளி ஒரு 1/4 டம்ளர் வந்து சேர்த்துருக்கேன். தண்ணியாக வந்து நீங்கள் வந்து புளியை வந்து சேர்த்துறாதீங்க. அந்த மாதிரி சேர்த்திங்கன்னா இன்னும் வேகிறதுக்கு டைம் வந்து எடுத்துக்கும். நல்லா கெட்டியாக வந்து புளியை வந்து கரைச்சிட்டு நம்மளோட சின்ன வெங்காயத்தில் வந்து சேர்த்தாச்சு. ஒரு 1/4 டம்ளர் தான் இருக்கும், ரொம்ப அதிகமாக எடுத்துக்கல. ரொம்ப அதிகமான புளி தண்ணியும் வந்து சேர்த்துக்கக்கூடாது. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பொடியை வந்து சேர்த்துக்க போகிறோம். நம்ம அரைச்சி வச்ச பொடி வந்து கரெக்டான அளவில் இருக்கும். உங்களுக்கு ஒரு வேளை வந்து ஜாஸ்தியாக ஆகிடுமோ அப்படின்னு சந்தேகம் இருந்துச்சுன்னா ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் இந்த ஸ்டேஜில் வந்து போடுங்க. போட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறமா டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அந்த ஊறுகாய் டேஸ்ட் வந்து கிடைக்கலனா மீதி இருக்க பொடியுமே வந்து சேர்த்துடலாம். தண்ணி சேர்க்கவே கூடாது இந்த ரெசிப்பியில். எந்த அளவுக்கு தண்ணி இல்லாமல் எண்ணெயிலே வதங்குதோ அந்த அளவுக்கு உங்களுடைய தொக்கு வந்து ரொம்ப நாளைக்கு வந்து வரும். கல் உப்பு சேர்க்கக்கூடாது, ஏன்னா தண்ணி இல்லாதனால நீங்கள் கல் உப்பு வந்து சேர்க்கக்கூடாது. தூள் உப்பு தான் வந்து சேர்த்துக்கணும். தூள் உப்பு சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் இதை வந்து வேக விட்டிங்கன்னா நம்மளுடைய வெங்காய தொக்கு நல்லாவே வந்து வதங்கியிருக்கும். எண்ணெய் பிரிஞ்சு நல்லா தலை தலை தலைன்னு உங்களுடைய வெங்காய தொக்கு வந்து கொதிக்க ஆரம்பிக்கும். இப்போ ஒரு மூடி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து வந்து பார்க்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம தண்ணியே சேர்க்கலை. இந்த வெங்காயத்தில் இருந்த தண்ணி, எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு நல்லா மேலே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாமே வந்து செக் பண்ணி பாருங்கள். உப்பு காரம் பத்தலைன்னா இப்போவே வந்து சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் வேக வச்சிங்கன்னா அந்த பச்சை வாசனை எல்லாமே வந்து போயிடும். எண்ணெய் நல்லா இந்த மாதிரி பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதை இறக்கி நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒருவேளை இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு புளிப்பு வந்து ஜாஸ்தியாக தெரியுது, நான் புளி தண்ணி அதிகமாக விட்டுட்டேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக வெல்லம் வந்து சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்திங்கன்னா அந்த புளிப்பு வந்து உங்களுக்கு பேலன்ஸ் ஆகிடும். ரொம்ப ஜாஸ்தியான வெல்லம் வந்து சேர்த்துடக்கூடாது. ரொம்ப ஜாஸ்தியாக சேர்த்துட்டிங்கன்னா இனிப்பு சுவை வந்து வந்துடும். உங்களுக்கு வந்து தொக்கோட டேஸ்ட் வந்து இருக்காது. கொஞ்சமாக ஒரு சின்ன கட்டி வெல்லம் வந்து சேர்த்துக்கோங்க. வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இதுவுமே ஒரு டிப் தாங்க. எந்த ரெசிபிலலாம் உங்களுக்கு வந்து புளிப்பு, அதாவது தக்காளியோட புளிப்போ இல்லை புளியோட புளிப்பு வந்து ஜாஸ்தியாக இருக்கோ அதில் வெல்லம், நாட்டு சர்க்கரை இல்லைன்னா சர்க்கரை வந்து சேர்த்திங்கன்னா பேலன்ஸ் ஆகிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த டிப்பை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்ல மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலையுமே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு உங்களோட வேல்யூபிளான டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you.